தமிழக பொருளாதாரத்தை $1 ட்ரில்லியன் மாற்ற வேண்டும் என தமிழக அரசு செயல்பட்டு வருகிறது. இதற்காக முதல்வர் வெளிநாடு பயணங்களை மேற்கொண்டும் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தியும் முதலீடுகளை ஈர்த்து வருகிறார். கடந்த வாரம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அண்மையில் ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். நேற்று சென்னை திரும்பிய முதல்வர் ரூபாய் 15,516 கோடி அளவுக்கு தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் 17,613 பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என தெரிவித்தார். ஆனால் தொழில் முதலீடுகள் குறித்து முதல்வர் மு.க. ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தினார். எடப்பாடி பழனிசாமி நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், தற்போது முதல்வர் ஸ்டாலின் ஆகஸ்ட் 30 முதல் செப்டம்பர் 8 வரை ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளுக்கு ஐந்தாவது முறையாக வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டு ரூபாய் 15,516 கோடி முதலீடு மற்றும் 17,613 வேலை வாய்ப்பை உருவாக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளதாக கூறியுள்ளார். இவைகளெல்லாம் இவர்களின் எக்ஸ் தளத்தில் வெளியிடப்படும் விவரங்கள்தான். இதை தவிர உலக முதலீட்டாளர் மாநாடு 2024 ஜனவரி 7, 8 தேதிகளில் நடத்தப்பட்டு ரூபாய் 6.64 லட்சம் கோடி முதலீட்டில் ஒப்பந்தங்கள் மேற்கொண்டதாகவும் அதன் மூலம் 14.5 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. இவர்கள் கூறுவதை போல் ரூபாய் 10.62 லட்சம் கோடி முதலீடுகள், 922 ஒப்பந்தங்கள் யாருடன் போடப்பட்டது? 32.81 லட்சம் நபர்களுக்கு யார் வேலைவாய்ப்பு தந்தார்கள்? இவற்றில் உண்மையாக நடைமுறைக்கு வந்த ஒப்பந்தங்கள், செயல்பாட்டிற்கு வந்த தொழிற்சாலைகள், உண்மையில் வேலைவாய்ப்பு பெற்ற இளைஞர்களின் எண்ணிக்கை என்ன என்று யாருக்கும் தெரியாது. இந்த விவரங்களை ஏன் முழுமையாக வலைதளத்தில் வெளியிடுவதில்லை? தற்போதைய நிலை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இது தொடர்பாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா வெளியிட்டுள்ள அறிக்கையில், முந்தைய அதிமுக ஆட்சியின் 10 ஆண்டு காலம் சீர்கெட்ட நிர்வாகத்தால் தமிழ்நாடு என்று பெயரை கேட்டாலே தொழில் முதலீட்டாளர்கள் தெரித்து ஓடிக்கொண்டிருந்த நிலையை மாற்றி முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு கடந்த 4 ஆண்டுகளில் தொழில்துறையில் தமிழ்நாட்டை உயர்வான நிலைக்கு கொண்டு வந்திருப்பதை பொறுத்து கொள்ள முடியாத வயித்தெரிச்சலுடன் அறிக்கை விடும் எதிர்க்கட்சி தலைவரின் அறியாமையை பார்த்து பரிதாபப்படுகிறேன். முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணங்களால் எவ்வளவு முதலீடு வந்தது என்று திரும்ப திரும்ப பேசும் அரசியல் களத்தின் வடிவேலுவாக்கியிருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர். முதலமைச்சர் தன்னுடைய ஜெர்மனி, இங்கிலாந்து பயணத்தை தொடங்குவதற்கு முன்பே முந்தைய வெளிநாட்டு பயணங்களில் போடப்பட்ட ஒப்பந்தங்களில் எவ்வளவு முதலீடுகளாக மாறி எங்கெங்கே தொழில் நிறுவனங்கள் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு என்பதை ஊடகங்களிடம் தெளிவாக விளக்கிவிட்டுதான் புறப்பட்டார். இது எதுவும் அறியாமலும் புரிந்து கொள்ள தெரியாமலும் சொந்த கட்சி பிரச்சனைகளால் கோமாவில் இருந்து திடீரென விழித்து அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும், கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு என்று எதிர்க்கட்சி தலைவர் சொன்னதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருடைய கேள்விகளுக்கு தொழில்துறை மானிய கோரிக்கையிலும் அதன் பிறகு பல அறிக்கைகளிலும் தெளிவாக பதில் தரப்பட்டுள்ளது. சேக்கிழார் எழுதிய ராமாயணத்தை படித்தவருக்கு தொழில்துறையின் அறிக்கையில் உள்ள புள்ளி விவரங்கள் எந்த அளவுக்கு புரியும் என்று தெரியவில்லை என்று விமர்சித்தார். 36 ஒப்பந்தங்களில் 12 ஒப்பந்தங்கள் தமிழ்நாட்டில் உற்பத்தி நிலையை எட்டிவிட்டன என்றும் 11 நிறுவனங்களின் நில எடுப்பு, கட்டுமான பணிகள் போன்றவை நடைபெற்று வருவதாகவும் சென்னை, செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், ஈரோடு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மதுரை, திருச்சி மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் முதலீடுகள் செய்யப்பட்டு அங்குள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பும் அளிக்கப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்ட அமைச்சர், அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட ஒப்பந்தங்களை திராவிட மாடல் அரசின் கணக்கில் எழுத வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு இல்லை என்றார். தமிழ்நாட்டை விட மகாராஷ்டிரா, டெல்லி போன்ற மாநிலங்களுக்கு அதிக முதலீடுகள் வந்திருப்பதாக சொல்வதிலும் உண்மை இல்லை. ஒரு பன்னாட்டு நிறுவனத்திற்கு இந்தியாவில் எந்த மாநிலத்தில் தலைமையகம் உள்ளதோ அந்த மாநிலத்தின் பெயரில்தான் அந்நிய நேரடி முதலீடு கணக்கு காட்டப்படும். தமிழ்நாட்டில் முதலீடு செய்யும் பன்னாட்டு நிறுவனங்களின் இந்திய தலைமையகம் டெல்லி, மும்பை போன்ற நகரங்களில் இருந்தால் அந்த மாநிலங்களுக்குரியதாக தரவுகள் காட்டும். ஆனால் ஒப்பந்தம் செய்த தமிழ்நாட்டிற்கு தான் அந்த முதலீடு இறுதியில் வந்தடைந்தும் வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் என்று குறிப்பிட்டார். உங்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுத்தால் மட்டும் விளங்கிவிடுமா என்ன என்று அவர், நான் சுற்றுச்சூழல் ஆர்வலர் என்ற முறையில் ஒரு வெள்ளைத்தாளை வீணடிக்க விரும்பவில்லை என்பதை இனி பாஜகவுடன் கூட்டணியே கிடையாது என்று சொல்லிவிட்டு மீண்டும் கூட்டணி அமைத்திருக்கும் வெள்ளைக்கொடி வேந்தர் எடப்பாடி பழனிசாமிக்கு கூறிக்கொள்கிறேன் என்றும் டி.ஆர்.பி. ராஜா குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.